இந்த மாதத்தினுடைய நான்காவது செவ்வாய்க்கிழமை அந்தோணியாருக்காக நாம் சிறப்பு நாள் எடுக்கக்கூடிய இந்த நாளில் கடற்கரை பாலவாக்கம் புனித அந்தோணியாருடைய திருத்தலத்தை தேடி வந்திருக்கிற அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அந்தோணியாருடைய பக்தர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவருடைய பெயரால் வாழ்த்துகிறோம். உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நம் ஆண்டவர் இயேசு ஆசீர்வதிக்க வேண்டும். அந்தோணியாருடைய பரிந்துரை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்றைய நற்கருணை ஆராதனையில் பங்கெடுத்தவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த இறை வாக்கு, வாக்குறுதி நமக்கு நன்றாய் தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் என்ன சொல்லலாம்? முதல் வாசத்தின் வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குறுதி குட். எசேக்கியா மன்னனை போல ஆண்டவருடைய வழியில் நடந்தால், ஆண்டவரை பற்றி கொண்டால் ஆபத்துக்கள் அனைத்தில் இருந்தும் ஆண்டவர் நம்மை விடுவிப்பார், ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். Praise the Lord. நம்புறீங்களா? பிரைஸ் லார்ட்னு சொன்னோன்னே கை தூக்குறீங்க. நம்புறீங்கன்னா வாய்ஸே வரல. என்ன நம்புறீங்க? என்ன நம்புறீங்கன்னு அமைதியாயிட்டீங்க. என்ன நம்புறீங்க? எதை நம்புறீங்க? ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டால், எசேக்கியா மன்னனை போல ஆண்டவருடைய வழியில் நடந்தால் அவர் நம்மை கைவிட மாட்டார் என்பதுதான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு தருகிற செய்தி. இதை நாம் நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. பல சமயத்தில் இங்கே நமக்கு முரண்பாடு இருக்கிறது. ஆலயத்தில் இதை நாம் நம்புவோம். ஆண்டவரை பற்றி கொண்டால், ஆண்டவரை அன்பு செய்தால் கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்று நாம் நம்புவோம். ஆனால் வாழ்க்கையில் செல்லுகிற போது, துன்பங்கள் நமக்கு முன்பாக வந்து நிற்கிற போது, துன்பங்களிலே நாம் மாட்டிக்கொள்கிற போது, அப்போ நாம் நம்முடைய நிலைப்பாட்டை பார்க்க வேண்டும். உடனடியாக நாம் என்ன செய்கிறோம்?
கஷ்டம், கவலை, வேதனை, இழப்புகள் வந்த உடனே என்ன செய்கிறோம்? ஐயோ போச்சே, வடை போச்சே அப்படின்னு சொல்லி, வாழ்க்கையே போச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்படுகிறோம் இல்லையா? அழுகை, அங்கலாய்ப்பு, ஒரே டென்ஷன், டிப்ரெஷன், ஐயோ முடிஞ்சிச்சு வாழ்க்கை, இனிமேல் ஒன்றும் கிடையாது, என்ன செய்ய போனோம், ஏது செய்ய போனோம், என் திறமை, என் வலிமை, என்னுடைய ஆற்றல் எல்லாத்தையும் வச்சு என்ன செய்யலாம், என்ன செய்யலாம். அதுக்கு மேலே ஒன்று இருக்குது, ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை ஒன்று இருக்குது. அது அந்த சமயத்தில் நம்ம அப்ளை பண்ணுறோம்னா பல சமயத்தில் கிடையாது. அதனால தான் பயம் வந்துடுது. ஆக இன்றைக்கு முதல் வாசனம் நமக்கு சொல்கிற செய்தி, நம்பிக்கையோடு இருப்பவர்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். அதுதான் முதல் செய்தி. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலிருந்து ஒரு மூன்று காரியங்களை ஆண்டவர் நமக்கு நினைவுபடுத்துவதாக பார்க்கிறேன். இருக்கிறதே ஒரு நாலு வசனம்தான். இன்றைக்கு நாம் படித்த மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறைவார்த்தை ஆறு மற்றும் பனிரெண்டு முதல் பதினான்கு, இவ்வளோதான் இன்னைக்கு நற்செய்தி. ஆனால் விவிலியத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூன்று பகுதிகளாக இவை கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரே பகுதி கிடையாது, மூன்று தனித்தனி பகுதிகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆறாவது வசனம் இன்றைக்கு வருகிறது. அது ஏழாம் அதிகாரத்திலே முதல் பகுதியிலே வருகிறது. தீர்ப்பிடாதீங்க, தீர்ப்பிட வேண்டாம் என்ற பகுதியிலே வரக்கூடிய கடைசி வசனம் என்ன சொல்கிறார்? தூய்மையானது எதையும் எடுத்து நாய்களுக்கு போட வேண்டாம், முத்துக்களை எடுத்து பன்றிகளுக்கு முன் எரிய வேண்டாம். ஏன்? நாய்களுக்கு போட்டால் தூய்மையானது அது அது தூய்மையானதுன்னு சொல்லி நாய்களுக்கு தெரியாது. நீங்கள் விலை உயர்ந்த முத்துக்களை எடுத்து பன்றிகளுக்கு போட்டாலும் அதுக்கு தெரியாது. எனவே விலை உயர்ந்த மதிப்பானது சிறப்பானது எதையும் எடுத்து அதை தெரியாதவர்களுக்கு கொடுக்காதீங்க என்று ஆண்டவர் சொல்கிறார். இது முதல் வாசகம், முதல் முதல் பகுதி, ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ரெண்டாவது பகுதி நாம் பார்க்கிறோம். பனிரெண்டாவது வசனம் தனியாகவே ஒரு பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு தலைப்பும் கொடுத்திருக்காங்க. என்ன தலைப்பு? பொன் விதி, கோல்டன் ரூல் என்று சொல்லுகிறோம். கோல்டன் ரூல் விவிலியத்திலே அந்த ஒரு செயலுக்குத்தான் பொன் விதி அப்படின்னு சொல்லுங்க. பொன் என்பது என்ன? பொன், தங்கம், ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப விலை உயர்ந்தது. விவிலியத்திலேயே விலை உயர்ந்த ஒரு வசனம், விவிலியத்திலேயே காஸ்ட்லியான ஒரு வசனம் என்ன வசனம் அது?
பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதை நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். காஸ்ட்லியான வசனம், பொன் விதி ஆண்டு சொல்ல. இது இரண்டாவது பகுதியாக நமக்கு இந்த நற்செய்தியிலே நாம் கொடுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது வசனம் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மூன்றாவது பகுதியாக இன்றைய நற்செய்தி வாசல் நமக்கு சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நீங்கள் குறுகலான வழியிலே போங்க, அதுதான் உங்களுக்கு வாழ்வை கொடுக்கும், வாழ்வுக்கு இட்டு செல்லும். அகலமான பாதையிலே போகாதீங்க, அது அழிவுக்கு இட்டு செல்லும். ரெண்டு வழிகளை பற்றி பேசுகிறார், டூ வேஸ். ஒன்று வாழ்வுக்கு செல்லக்கூடிய பாதை, இன்னொன்று அழிவுக்கு செல்லக்கூடிய பாதை. இந்த மூன்று பகுதிகளிலிருந்து ஒவ்வொரு செய்தியை நாம் எடுத்துக்கொள்வோம். ஸோ முதல் பகுதி நாம் இன்றைக்கு பார்த்தோம். தூய்மையானது எதையும் எடுத்து நாய்களுக்கு போடாதீங்க, முத்துக்களை எடுத்து பன்றிகளுக்கு முன் எரியாதீங்க, அது அவைகளை நாசமாக்கும், மிதிக்கும், உங்களை கடித்து குதறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிரியமான, இன்றைக்கு நாய்களை பன்றிகள் இதுக்கு முன்னாடி போடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். நாய்களுக்கு முன்னாடி தூய்மையானது போடாதீங்க, முத்துக்களை எடுத்து பன்றிகளுக்கு முன்னாடி போடாதீங்க. எத்தனை பேர் உங்கள் வீட்டில் நாயெல்லாம் வளர்க்குறீங்க? இல்லை, தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. கை தூக்கிட்டு அதான் ஃபாதர் தப்பாக நினைப்பாரோ. உங்கள் நாய், உங்கள் சாப்பாடு, உங்கள் வீடு, நீங்கள் வளர்க்குறீங்க, அதில் எனக்கு என்ன பிரச்சனை? ஓகே. இன்றைக்கு தான் நாய் நன்றி உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். நாய் நன்றி உள்ளது. இன்றைக்கு தான் நாயானது வீட்டு பிராணி, வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணி என்று நாம் சொல்லுகிறோம். அப்படியாக நாம் வளர்க்கிறோம். விவிலியத்தினுடைய அடிப்படையில் அப்படி அல்ல. நாய் என்பது விவிலியத்தினுடைய அடிப்படையில் ஒரு நன்றியுள்ள விலங்கு அப்படி அல்ல. விவிலியத்தினுடைய அடிப்படையில் நாய் என்பது ஒரு வீட்டு பிராணி, வீட்டு விலங்கு, வீட்டில் வரக்கூடிய விலங்கு அப்படி அல்ல. விவிலியத்தில் நாய் என்பது அசுத்தமான ஒரு பிராணி. விவிலியத்தில் நாய் என்பது கெட்டவர்களின் அடையாளம், தீயவர்களின் அடையாளம். நாய் என்பது தீமையின் அடையாளம். ஒரு சில வசனங்களை மட்டுமே நாம் பார்த்து நாம் அடுத்த பகுதிக்கு செல்வோம். நாம் பார்க்கிறோம், ஒரு பெண் ஆண்டவரிடம் வந்து தன்னுடைய மகளுக்கு நோய் பிடித்திருக்கிறது, குணமாக்குங்க என்று கேட்பார். இயேசு அந்த பெண்ணிடம் என்ன சொல்வார்? பிள்ளைகளுக்கு போட வேண்டிய உணவை எடுத்து நாய்களுக்கு போடாதீங்க. பிள்ளைகளுக்கு போட வேண்டிய உணவை எடுத்து நாய்க்கு போடலாமா? இதில் யார் முக்கியமானவங்க? பிள்ளைகள். அதுக்கு தான் உணவு. அது நாய்க்கு போடக்கூடாது. அங்கே நாய் என்பது ஒரு மட்டமான ஒரு இழிவான ஒரு விலங்காக அங்கே யூதர்கள் பார்த்தார்கள் என்பதை இயேசு அங்கே குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, இன்றைய நற்செய்தியிலும் கூட முத்துக்களை எடுத்து தூய்மையான எடுத்து நாய்களுக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிற போது யெரொபெயாம் ஒன்று அரசர் பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம், ஒன்று அரசர் பதினான்கு பதினொன்று படிக்க வேணாம், நான் சொல்லுகிறேன். யெரொபெயாம் என்கின்ற ஒரு அரசன் இருப்பார். இஸ்ராயல் மக்களை வழிநடத்துவதற்கு ஆண்டவர் அவனை தேர்ந்தெடுத்து ஒரு அரசனாக வைப்பார், இஸ்ராயல் மக்களை வழி நடத்தணும் சொல்லி. ஆனால் இந்த யெரொபெயாம் என்கிற அரசன் என்ன செய்வான்? கடவுளுடைய வழியில நடக்க மாட்டான். கடவுளுக்கு எதிரானது என்னென்ன இருக்கோ அதெல்லாம் செய்வான். உண்மையான கடவுளை விட்டுட்டு பொய்யான வழி கடவுளை வழிபடுவான். பொய்யான பலி தெய்வங்களுக்கு பலிப்பீடங்களை அமைச்சான். மக்களை ஒழுங்காக வழி நடத்தலை. அதனால ஆண்டவர் அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கிறார். இப்ப படிங்க, ஒன்று அரசு பதினான்கு பதினொன்றாவது வசனம். மதிய காலையில் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்களா, இல்லை பட்னியாக வந்தீங்களா? மைக்கு வச்சு நான் கத்தின்னு இருக்கிறேன், நீங்கள் மெதுவாக சொல்லுங்கள், படிங்க. ஒருவர் ஆ படி. யெரொபெயாமை சார்ந்தவர்கள் நகரில் மடிபவர்களுக்கு யாருக்கு இரையாவாங்க? நாய்களுக்கு. என்ன சொல்ல வர்றாரு? யெரொபெயாம் குடும்பத்தை நான் தண்டிப்பேன், ஏன்னா அவன் எனக்கு ஏற்ற போல நடக்கலை, ஒரு அரசனுக்கு ஏற்ற போல நடக்கலை, கடவுளுக்கு ஏற்ற ஒரு மன்னனாக இல்லை, எனவே அவன் குடும்பத்தை நான் ஒழிப்பேன். அந்த குடும்பத்தை எவரெல்லாம் சிட்டிக்குள்ளே இருக்கிறானோ நகருக்குள்ளே இருக்கிறானோ அவன் யாருக்கு இரையாவாங்க? நாய்களுக்கு இரையாவாங்க. வயல்வெளியிலே சாகிறவன் அவன் யாருக்கு இரையாவார்கள்? பறவைகளுக்கு இரையாவார்கள். அவ யெரொபெயாமை தண்டிப்பதற்கு அவனுடைய குடும்பத்தாரை தண்டிக்கும் போது நாய்கள் தான் அவனுடைய உணவை தின்னும். மற்ற எந்த விலங்கும் சொல்லலை. மற்ற எந்த விலங்கு கடவுளால் தண்டிக்கப்பட்டவனுடைய உடலை யார் சாப்பிடுவது? நாய். இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்கு, இசபேல். இசபேல் ஆகாப் மன்னனுடைய மனைவி. நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தை பிடிப்பான் ஆகாப். அது பிடுங்குவதற்கு யார் உதவி செய்வது? இசபேல், அவன் அவனுடைய மனைவி, அரசனுடைய மனைவி. இப்போ ஆகாப் கடவுளுடைய வார்த்தையை கேட்டு மனம் மாறிடுவான். ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சாக்கு உடை உடுத்தி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்பான். ஆனால் இசபேல் மன்னிப்பு கேட்டதாக தெரியல. எனவே கடவுள் அங்கே சொல்லுவாரு, இசபேல் திராட்சை தோட்டத்துக்கு வெளியே சாகடிக்கப்படுவாள்.
சாகடிக்கப்பட்ட அந்த இடத்துல அவருடைய உடலை நாய்கள் தின்னும். இப்போ மனுஷனுடைய உடலை, அழிந்து போன உடலை தின்னக்கூடிய விலங்கு எதுவாக விவிலியம் சொல்லுகிறது? நாய்கள் தான். வேற எந்த விலங்கையும் சொல்லலை. கழுகு கூட சாப்பிடும், ஆனால் அதெல்லாம் சொல்லலை. நாய்கள் தின்னோம். இப்படி பல எக்ஸாம்பிள். பிலிப்பியர்கள் திருமுகத்தில் பவுலடியார் நாய்களை பற்றி சொல்றார். என்னப்பா நீங்க ஒரே நாயை பற்றி பேசி நிற்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுவோம். ஆக பிலிப்பியர்கள் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். அந்த நாய்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். பவுலடியார் பாருங்க, ரொம்ப பயங்கரமா பிலிப்பிய மக்களை பார்த்து சொல்றாரு, பிலிப்பிய மக்களுக்கு சொல்றாரு, போலியான இறைவாக்கினை பற்றி பேசுறாரு. போலியான இறைவாக்கினை குறித்து நீங்கள் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லலை. போலியான இறைவாக்கினை குறித்து எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லலை. அந்த நாய்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையா இருங்க. அப்ப இந்த நாய் என்பது விவிலியத்தினுடைய பார்வையில் பார்க்கிற போது அது ஒரு அழுக்கு பிராணி, அழுக்கடைந்தவர்களுடைய அடையாளம், கடவுளுக்கு எதிரானவர்களை தின்கின்றவர்களுடைய அடையாளம், கடவுளுக்கு விரோதமாய் போகிறவர்களை தின்கின்ற பிராணியாக இருக்கிறது. ஆக இதை பார்க்கிற போது நான் ஒரு செய்தி எடுத்துக்கொள்ளலாம். விவிலியத்தினுடைய பார்வையிலே இந்த நாய் என்பது அன்பு செய்யப்படக்கூடிய, அரவணைக்கக்கூடிய, வீட்டிலே வளர்க்கக்கூடிய ஒரு பிராணியாக விவிலியம் பார்க்கவில்லை. அது ஒரு அடையாளம். அந்த நாய்களை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா? நீங்கள் வீட்டில் நாய் வளர்க்கறதுக்கு அகெயின்ஸ்டாக பேசுகிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, நான் சொல்லக்கூடிய செய்தி. அதே போல் பன்றிகளை பார்க்கிற போது ஒரே ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லி நாம் அதையும் முடிக்கலாம். ஊதாரி மகனுடைய உவமையில் போயிட்டு நல்ல பணத்தையெல்லாம் செலவு செஞ்சுட்டு கடைசியில் அந்த இளைய மகன் எங்கே போகிறான்? பன்றிகளை மேய்க்கக்கூடிய இடத்துக்கு போகிறான். மாடுகளை மேய்க்கக்கூடிய இடத்துக்கு போயிருந்துக்கலாம், அல்லது ஆடுகளை மேய்க்கக்கூடிய, மந்தையை மேய்க்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் விவிலியம் என்ன சொல்கிறது? பன்றிகளை மேய்க்கக்கூடிய இடத்துக்கு. அப்படின்னு என்னது? அது அருவருக்கத்தக்க விலங்குகள், அருவருக்கத்தக்க தொழில். அப்போ ரெண்டுமே விவிலியத்தினுடைய பார்வையை பார்க்கிற போது அது கடவுளுக்கு விரோதமான ஒன்றாக இருக்கிறது. அதுக்கு முன்னாடி நீ என்ன போடக்கூடாது? கான்செப்டை விட்டீங்களே, அதுக்கு முன்னாடி எது போடக்கூடாது? தூய்மையானது போடக்கூடாது. பிரியமானவர்களே, தூய்மையானது யாரை சார்ந்தது? தூய்மை யாரை சார்ந்தது? கடவுளை சார்ந்தது. எப்போ விஷயத்துக்கு வருவோம். தீமை, தீயவர்கள், கடவுளுக்கு விரோதமானவை, இதெல்லாம் நாயாக அல்லது பன்றியாக நாம் பார்க்கிறோம். சாத்தானுடைய அடையாளங்களாக பார்க்கிறோம். தூய்மை என்பது கடவுளுடைய அடையாளமாய் பார்க்கிறோம். கடவுளை கடவுளுக்குண்டானதை எடுத்து நாம் யாருக்கு போடக்கூடாது?
நாய் அது எதன் அடையாளம்? தீமையின் அடையாளம், பாவத்தின் அடையாளம், அழுக்கின் அடையாளம். ஆக தூய்மையானதை எடுத்து பாவத்துக்கு கொடுக்கக்கூடாது. இப்போ நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன பிரியமானவர்களே? நம்முடைய வாழ்க்கையில நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் தான் தூய்மையானவர்கள். தூய்மையானவர்கள் நாம். நம்மை தூய்மையாக இருக்கக்கூடிய நம்மை எங்கே போடக்கூடாது, எங்கே விடக்கூடாது? அசுத்தமானவற்றுக்கு, அசுத்தமானவை நம்மை அடிமைப்படுத்த விடக்கூடாது. பேதுரு ரொம்ப அழகாக சொல்லுவார். அந்த வார்த்தையை நாம் வாசிப்போம். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன். பிரியமானவர்களே, இதுதான் நம்ம இன்னைக்கு எடுத்துக்க வேண்டிய செய்தி. நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ரெண்டாவது, அரச குருக்களின் கூட்டத்தினர். நீங்கள் அரசவையில் இருக்கிறீங்க. நாய்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடாது, பன்றிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடியவர்கள் அல்ல. நீங்கள் அரண்மனையிலே வாழக்கூடியவர்கள், கடவுளுடைய அரசு பிள்ளைகள். அரசவையிலே வைத்து உங்களை கடவுள் அழகு பார்க்க விரும்புகிறார். நான் அங்கெல்லாம் இருக்க மாட்டேன், நாய் இருக்கக்கூடிய இடத்துல இருப்பேன், பன்றிகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நான் போவேன் அப்படி நாம போகக்கூடாது. அடுத்து தூய மக்கள் இனத்தார். வேதம் சொல்கிறது, நாம் தூய மக்கள் இனத்தார். இந்த தூய்மையை எடுத்து எங்கே போடக்கூடாதாம்? நாய்களுக்கு போடக்கூடாது, அசுத்தமானது போடக்கூடாது. ஆக தூய்மையான வேறு எதுவும் இல்லைங்க, நீங்களும் நானும் தான். ஆண்டவர் சொல்லக்கூடிய தூய மக்களிடம் நாம் தான். நாம் எங்கே போய் நிற்கக்கூடாது? அசுத்தமான இடத்துல நிற்கக்கூடாது, அசுத்தமான இடத்துல போய் வாழக்கூடாது. அசுத்தம் என்பது நாம் நினைக்கக்கூடிய இந்த வெளிப்புற அடையாளங்கள் அல்ல, இந்த வெளிப்புற காரியங்கள் அல்ல. இந்த சகதி சேறு அதை சொல்லலை நான். நமக்கென ஒரு மரியாதை இருக்கிறது, கிறிஸ்துவ பிள்ளைகள் என்ற அடையாளம் இருக்கிறது. நீங்கள் சிறந்தவர்கள். தாயின் வயிற்றில் இருக்கிறபோது நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நீ எனக்குரியவன், நீ மாண்புக்குரியவன், நீ சிறந்தவன், நீ மேலானவன். அப்படிப்பட்ட நீ நாய்களும் பன்றிகளும் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகக்கூடியவன் அல்ல. நீ கடவுளுடைய பிள்ளையாக இருக்கிறாய், கடவுளுடைய மகனாக மகளாக இருக்கிறாய். உனக்கென ஒரு மாண்பு இருக்கிறது, உனக்கென ஒரு தூய்மை இருக்கிறது, உனக்கென ஒரு பரிசுத்தம் இருக்கிறது, உனக்கென ஒரு கேரக்டர் இருக்கிறது, உனக்கென ஒரு நடத்தை இருக்கு, உனக்கென ஒரு பேச்சு இருக்கு, உனக்கென ஒரு பார்வை இருக்கிறது. கடவுளுடைய பார்வை, கடவுளுடைய பேச்சு, கடவுளுடைய நடத்தை கொண்டவர்கள் நாம். அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு எங்க போய் நிற்கிறோம்?
நாம் நிற்கக்கூடிய இடம் எங்கே? நாம் பிளேஸ சொல்ல மீண்டும், என் வாழ்க்கை எங்கே போய் நிற்குது? நான் எப்படிப்பட்ட பேச்சு பேசின்னு இருக்கிறேன்? என் வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தை வருது? கடவுளுக்கு உகந்த வார்த்தையா? மனுஷனுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தையா? மனுஷனுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தையா? தூய்மையான உங்களை சாக்கடையில் போடாதீங்க. தூய்மையான உங்களை, கடவுள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களை நீங்கள் நாய்களுக்கு முன்னாடியும் பன்றிகளுக்கு முன்னாடியும் போய் நிற்காதீங்க. பாவத்துக்கு முன்னாடி போகாதீங்க. பாவம் நடக்கக்கூடிய இடத்துல போய் நிற்காதீங்க. பாவம் செய்யக்கூடிய பாவத்துக்கு இழுக்கிறாங்களே அவங்களுடைய கம்பானியன்ஷிப், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம். ஆக இதுதான் முதல் செய்தி. நீங்கள் தான் தூய்மையானவர்கள், நீங்கள் தான் பேர்ல்ஸ், நீங்கள் தான் முத்துக்கள். நீங்கள் சாதாரண ஸ்டோன்ஸ் கிடையாது, நீங்கள் மண்ணு கிடையாது, நீங்கள் கல் கிடையாது, நீங்கள் சாக்கடை கிடையாது, நீங்கள் சேறு கிடையாது. நீங்கள் முத்துக்கள், தூய்மையானவர்கள். உங்களுடைய இடம் வேறு, நீங்கள் இருக்க வேண்டிய இடம் வேறு, நீங்கள் செல்ல வேண்டிய இடம் வேறு, நீங்கள் பேச வேண்டிய மொழி வேறு, நீங்கள் பேச வேண்டிய பேச்சு வேறு, உங்களுடைய பார்வை வேறு, உங்களுடைய நடத்தை வேறு. அது மற்றவர்களை போல் இருக்கக்கூடிய நடத்தை அல்ல. ஆக தூய்மையானவர்களை நீங்கள் தான். ஆக தூய்மையான நம்மை ஆண்டவர் மேலாக வைக்க வருகிறார். ரெண்டாவது செய்தி ரொம்ப ஷார்ட்டாக, பொன் விதி. மற்றவங்க உங்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அடுத்தவங்களுக்கு செய்யுங்க. பிரியமானவர்களே, மற்றவங்க நமக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நாம் நினைப்போம், எதிர்பார்ப்போம். மற்றவர்கள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். நல்லது மட்டும்தான், நல்லது மட்டும்தான், கெட்டதெல்லாம் கிடையாது. நல்லா பேசணும், நல்லா கவனிக்கணும், நல்லா அன்பாக இருக்கணும், நம்ம நினச்சதெல்லாம் அவங்க புரிஞ்சிக்கணும், நம்மளை ஏற்றுக்கணும், எல்லாம் நமக்கு நினைக்கிறதெல்லாம் நடக்கணும். நமக்கு நினச்சதான் அவங்க செய்யணும், தப்பு கிடையாது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, ஜஸ்ட் ரிவர்ஸில் போகிறாரு, அவ்வளோதான். முதல்ல நீங்கள் அதை செய்யுங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை செய்யுங்க. நாம் அதை செஞ்சால் அது நமக்கு கிடைக்கும். நாம் அதை செய்யாமல் அது எதிர்பார்க்கக்கூடாது. தீமையை செய்துவிட்டு நன்மையை எதிர்பார்க்காதீர்கள். கெட்டதை செய்துவிட்டு நல்லதை எதிர்பார்க்க வேண்டாம். நாம் கெட்டவர்களாக இருந்து கொண்டு மற்றவர்கள் நல்லவர்களாக நம்மிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நடக்காது. நீங்க போடுற விதை அதுதான் முளைக்கும். நீங்கள் நன்மை செய்தால் மற்றவர்கள் உங்களுக்கு நன்மை செய்வார்கள். நீங்கள் கெட்டவர்களாக இருந்தால் மற்றவர்களும் உங்களுக்கு கெட்டதாகத்தான் அமைவார்கள். என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அறுவடை செய்ய முடியும். ஆக முதல்ல யாரெல்லாம் மற்றவர்கள் எனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு நடக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்கிறார், நீங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்க தொடங்குங்க, நீங்க தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க முதல் அடி எடுத்து வைங்க. இந்த உலகம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்க உலகம் நல்லா இருக்கட்டும்.
என் வீட்டில் இருக்க எல்லாம் எனக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அவங்களுக்கு நல்லா இருங்க. எல்லாம் அன்பாக பேசுன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் அன்பாக பேசுங்க. எல்லாம் என்னை மகிழ்ச்சிப்படுத்துன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்துங்க. அவ்வளோதான். நான் செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? நீங்கள் மன்னிங்க. ஆக ரெண்டாவது செய்தி எளிமையானது சொல்கிறதுக்கு, ஆனால் மிகவும் கடினமானது. அதனால்தான் அது கோல்டன் ரூல், பொன் வீதி. பேசுறதுக்கும் கேட்கறதுக்கும் ரொம்ப ஈஸி, ஆனால் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம். மூன்றாவது ரெண்டு வழியை பற்றி சொல்கிறார். ஒன்று வாழ்வுக்கு செல்லும் வழி, இன்னொன்று சாவுக்கு செல்லும் வழி. பிரியமானவர்கள், என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லி சில பேர் சுற்றி நிற்பாங்க. ஆனால் எந்த வழியில் போகிறானே தெரியாது. அவன் வழி என்ன வழி, தனி வழி தெரியாது. ஆனால் தனி வழின்னு சொல்லி போய் நிற்பாங்க. உங்கள் வழி என் வழி எது? முதல்ல வழி அப்படின்னா அதுக்கு ஒரு இலக்கு இருக்கணும் இல்லைங்களா? நீங்கள் வீட்டிலேருந்து வந்தீங்க, எப்படி வந்தீங்க? பறந்து வந்தீங்களா? ஸோ அப்படியே அமைதியாக்குறீங்க. சரி, எப்படி வந்தீங்கன்னா கீழே சாலையில் பாதையில் வந்தீங்க, வழியில் வந்தீங்க. இங்கே வந்து சேரத்துக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு வழி இருக்கணும், ஒரு வழி இருக்கணும். அப்போ வழி இருக்கென்றால் அதுக்குண்டான இலக்கு ஒன்று இருக்க வேண்டும். பிரியமான, நீங்கள் இலக்கு இல்லாமல் நீங்கள் பயணம் செய்தால் அந்த பாதைக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது. எங்கே போகிறோம், எந்த இலக்கு, எந்த ஊருக்கு போகணும், எந்த இடத்துக்கு போகணும் என்ற இலக்கு இருந்தால்தான் நாம் பாதையை தேர்ந்தெடுக்க முடியும். பாலவாக்கம் வருவதற்குண்டான நீங்கள் வழியை தேர்ந்தெடுத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் பாலவாக்கம் வந்திருக்க முடியும். நீங்கள் பல்லாவரத்துக்குண்டான வழியில போயிருந்தீங்கன்னா பாலவாக்கத்துக்கு வந்திருக்க முடியாது. அப்போ வழியினுடைய நோக்கம் என்ன? வழி நம்ம எங்கே கொண்டு போக வேண்டும்? ஒரு இலக்குக்கு கொண்டு போக வேண்டும். இப்போ அகன்ற வாயினுடைய இலக்கு என்ன என்றால் ஆபத்து. குறுகிய வாயினுடைய இலக்கு எது என்றால் அது வாழ்க்கை. இப்போ நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் நம்முடைய இலக்கு தெரியல, நாம் எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், எங்க போய் அடையணும். இந்த பாலவாக்கம் அதெல்லாம் விட்டுடுங்க. வாழ்க்கையினுடைய இலக்கு எது? உங்களுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு, நீங்க ஏன் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? What is the purpose of your life? என்ன இலக்கு இருக்கு நம்ம வாழ்க்கை வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கையில? தினம் சாப்பிட்றோம், தினம் வேலைக்கு போகிறோம், தினம் தூங்குறோம், தினம் அடுத்த நாள் மீண்டும் நான் வேலைக்கு போகிறோம். இதுதானா இந்த மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய இலக்கு என்ன? நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், அந்த பயணத்தினுடைய இலக்கு என்ன? ஏம்மா வாழ்றீங்க? அதான் ஃபாதர் தெரியல, எதுக்கு வாழ்கிறோம்?
ஓகே, ஒரு கிறிஸ்தவனுடைய பதில் அதுவாகத்தான் இருக்கணும் இல்லையா? சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், பெரிய வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், அதெல்லாம் இலக்கல்ல. அதான் போகிற வழி வழியில் நாம் செய்யக்கூடிய காரியங்கள். ஆனால் போய் சேர வேண்டிய இடம் எது? ஆண்டவர் பக்கம். அப்போ அந்த வழிக்கு அதான் இலக்கு அப்படின்னா ஆண்டவர் சொல்கிறாரு, அது குறுகிய பாதையாக தான் இருக்கும், அது அகலமான பாதையாக இருக்காது. அகலமான பாதையில் நீங்கள் நினச்சபடி ஓடலாம், நினச்சபடி வரலாம், நினச்சபடி வேகம் கூட்டலாம், நினச்சபடி ஃபாஸ்ட்டாக போகலாம் அகலமான பாதையில். அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் இஷ்டம், உன் இஷ்டப்படி வாழலாம் அகலமான பாதையில். ஆனால் இலக்கு எது? அது நம்முடைய இலக்குக்கு போகாது, அது வழியே வேற வழி. ஆனால் என்னுடைய இடத்துக்கு நீங்கள் வர வேண்டும் என்றால் என்னுடைய இலக்கு எது? கொடுக்கலாம், அதுதான் சிலுவை வழி. அது துன்பமானது தான். கத்தோலிக்க வாழ்க்கை என்பது, கிறிஸ்து வாழ்க்கை என்பது கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் அதை எடுத்தால் தான் நீங்கள் அங்கே வருவீங்க. இப்போ நாம் தான் முடிவு பண்ணிக்கணும், எந்த வழியில் போயிட்டு இருக்கிறோம், எந்த வழியில் நாம் பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம், எந்த ரோட்டில் நாம் இருக்கிறோம். ஆக அகலமான பாதையில் போயிட்டு ஷார்ட்கட்டில் அப்படி you turn எடுத்து திருப்பி வந்து நாம் இந்த ரோடு எடுத்து அப்படியே நாம் விண்ணகத்துக்கு போயிடலாம். No short route, no U turn, ஒரு பாதை தான். ஆனால் நாம் பல பேர் பாதையை விட்டுட்டு வெகு தொலைவு போயிட்டோம். எங்கே? எந்த பாதையில்? அழிவுக்கான பாதையில் ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கோம். திருப்பி you டர்ன்லாம் கிடைக்குமா தெரில. You turn சொன்னால் அது ஒரே ஒரு மனமாற்றம். You turn, மெட்டனோயா. மெட்டனோயானா you turn, திரும்பி வா. ஒருவேளை கடவுள் அதுக்கு நமக்கு வாய்ப்பு கொடுக்கிறார். அப்படியே போயிட்டு போயிட்டு கடைசியில் அழிவின் பாதையில் நிற்கணும் அப்படின்னா இன்றைக்கி நம்ம கொஞ்சம் யோசிக்கணும், வேர் ஐ ஆம் ஸ்டாண்டிங், எந்த பாதையில் நான் நின்றுட்டு இருக்கேன், எந்த பாதையில் போயிட்டு இருக்கேன். பிரியமானவர்களே, அழிவுக்குண்டான பாதை ஒருவேளை நாம் போய்கொண்டிருக்கிறோம் என்றால் யோசிப்போம், கொஞ்சம் மாற்றிக்கொள்வோம்.